ஹாய் மக்களே, welcome to our Jeevasivan family. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாங்கள் எல்லாம் சேர்ந்து குலதெய்வ கோயிலுக்கு போன வீடியோ தான் இதில் பார்க்க போகிறோம். காலையிலே வழக்கம் போல் கோயிலுக்கு போகணுன்ட்டு ரெடியாக ஆரம்பிச்சிட்டோம். காலையிலே எழுந்திரிச்சு, ஏன்னா சீக்கிரமாக போனால் தான் அங்கே கோயிலில் போய் சீக்கிரமாக சாமிக்கு எல்லாம் செஞ்சுட்டு நம்மளும் சீக்கிரம் கிளம்பி வரலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புனோம். ஆனாலும் அப்பயுமே லேட் ஆயிருச்சு. ஏன்னா கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸ்லாம் வர லேட் பண்ணிட்டாங்க, அதனால தான் லேட்டு. ஸோ அதனால் நாங்கள் வீட்டில் இருந்து கிளம்பும் போதே 6 மணி தாண்டிருச்சு. சரி ஓகே போகலாம், ஒரு வேனில் உள்ளவங்களாவது ஃபஸ்ட்டு கிளம்புங்க, போயிட்டு சரட்டை பிள்ளையார் கோயிலில் வெயிட் பண்ணுங்க அப்படின்னாங்க. அதனால சரின்னு சொல்லிட்டு எங்கள் ஃபேமிலியில் பாதி பேர் ஒரு வேன்லேயும் இன்னும் பாதி பேர் வீட்லேயும் வெயிட் பண்ணாங்க. ஏன்னா இன்னொரு வேன், 2 வேன் பிடிச்சிருந்தோமா, அந்த வேனில் உள்ளவங்கள மற்ற வர்ற ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் பத்திரமா கூட்டிகிட்டு வரணும்ல. ஸோ வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கிளம்பிட்டோன்னா வேறு அவங்கள பத்திரமா கூட்டிகிட்டு வரணுமேன்னு சொல்லிட்டு ஸோ இன்னொரு ஃபேமிலியில் உள்ளவங்க வெயிட் பண்ணாங்க. நாங்கள் ஒரு வேனில் ஃபஸ்ட்டு அண்ணி பசங்க நாங்கள் எல்லாருமே கொஞ்சம் பேர் ஃபஸ்ட்டு வேனில் ஏறி கிளம்பிட்டோம். எப்பயுமே குலதெய்வ கோயில் வேண்டுதல் இருந்தால் இப்படி ஃபேமிலியாக தான் எல்லாருமே போவாங்க வேன் பிடிச்சி. அதே போல் தான் நாங்களும் அங்கே சமைச்சி சாப்பிட்றதுக்கு பாத்திரம் எல்லாமே எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஏன்னா சாமிக்கு வந்து கரும்பு விடுறதுனால அங்கேயே சமைச்சி சாப்பிடுவாங்க. அதனால தான் நாங்களும் பாத்திரம் பண்டம்னு எல்லாமே எடுத்து வச்சுருந்தோம். ஸோ அதனால் கிளம்பும்போது எல்லாமே எடுத்தாச்சா, எல்லாம் ஞாபகமாக அப்படின்னு சொல்லி ஒரு முறைக்கு பல முறை செக் பண்ணிவிட்டு எல்லோரும் வண்டியில் ஏற ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறமா வண்டியை எடுக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் தலை சுற்றி எறிவாங்கள்ல, சாரி வண்டியை சுற்றி எறிவாங்கள்ல, சுற்றி அதாவது நல்லபடியாக பயணம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் வண்டியை சுற்றிட்டு அப்புறம் நேராக அம்மன் கோயிலில் போய் உடைக்கிறதுக்கு போனாங்க. ஊர் அம்மன் கோயிலுக்கு அங்கே ஒன்று உடைப்பாங்க, பிள்ளையார் கோயிலில் ஒன்று உடைப்பாங்க. அப்படி ஊரில் இருக்க முக்கியமான சாமிக்கு உடச்சிட்டு தான் குலதெய்வ கோயிலுக்கு போவாங்க. அதே மாதிரி தான் ஊரில் இருக்க அம்மன் கோயிலில் போயிட்டு எங்கள் வீட்டுக்காரங்க போயிட்டு உடச்சிட்டு வந்தாங்க. இந்த ஊர் ரொம்ப பெரிய ஊர், அதனால கோயில் நல்லா அழகாக பெருசாக இருக்கும், சூப்பராகவே இருக்கும். கோயில் ஃபெஸ்டிவல்லாம் நான் 2-3 டைம் தான் அட்டன் பண்ணியிருக்கேன். இந்த தடவை இனிமேல் நான் ஊரில் தான் இருப்பேன்றதுனால ஃபெஸ்டிவல் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். நல்லாயிருக்கும் கோயில் ஃபெஸ்டிவல். ஆனால் என்ன, இங்கே முளைப்பாரி இருக்காது, அது மட்டும் தான் கொஞ்சம் இதாக இருக்கும். மற்றபடி கோயில் கூட நல்லாயிருக்கும். அப்புறம் அங்கே தேங்காய் உடச்சிட்டு நாங்களும் வண்டியில் ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஏறி கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். கிளம்பி சரட்டை பிள்ளையார் கோயிலில் வெயிட் பண்ண சொன்னாங்க. ஏன்னா அந்த வண்டியில் உள்ள வேனில் ஆளுங்களும் வந்ததுக்கப்புறம் சேர்ந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு, எப்பயுமே கோயிலுக்கு இந்த மாதிரி வேன் பிடிச்சி போகும்போது காலையிலே விடிய காலமே கிளம்பிடுவோம் அப்படின்றதுனால ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே சாப்பிடாம வந்திருப்பாங்கல்ல. ஸோ அவங்களுக்கு சாப்பாடு வந்து நாங்கள் மார்னிங் வந்து எல்லாமே டிஃபன் வந்து வெளியில் கடையில் சொல்லி வாங்கிடுவோம். அதனால் சரட்டை பிள்ளையார் கோயிலில் போயிட்டு அவங்களுக்கு சாப்பாடெல்லாம் அங்கே போய் சாப்பிட வைப்போம். ஏன்னா அங்கே இடம் ரொம்ப தாராளமாக இருக்கும். ஆல்ரெடி நான் சரட்டை பிள்ளையார் கோயில் வீடியோ வந்து நான் போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். அந்த கோயில் தான் பாருங்கள். என் பாப்பாவும் அண்ணி பொண்ணும் எவ்வளோ ஒரே மாதிரி சேம் சேம் ட்ரெஸ். இது அண்ணி தான் பாப்பாவுக்கு 2 பேருக்குமே தச்சு கொண்டு வந்திருந்தாங்க. சரி 2 பேரையும் கோயிலுக்கு போனால் அந்த மாதிரி ஒரே மாதிரி ட்ரெஸ் போடணும்னு சொல்லி எப்பயும் பிளான் பண்ணுவோம். அதனால் எங்கள் அண்ணி பொண்ணும் எங்கள் பாப்பாவும் ஒரே மாதிரி ட்ரெஸ் காஸ்டியூம் போட்டிருக்காங்க. இதுதான் மக்களே அந்த சரட்டை பிள்ளையார் கோயில். நாங்கள் அங்கே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் அந்த வேனுக்காக.
போயிட்டு நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வெயிட் பண்ணோம். ஏன்னா இதே மாதிரி நிறைய பேர் இந்த மாதிரி வெளியில் ட்ராவல் பண்ணுறவங்க அங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் போவாங்க. நான் இதுக்கு முன்னாடி தசரா டைம்லையும் உங்களுக்கு வீடியோ போட்டிருப்பேன்னு நினைக்கிறேன், இந்த சரட்டை பிள்ளையார் கோயில் வீடியோ. அதனால் உங்களுக்கு தெரியும். ஏன்னா அதுக்கு எதனால் அந்த காரணம்னு தெரியாது. கண்டிப்பாக இங்கே தேங்காய் உடச்சிட்டு தான் போவாங்க இந்த சாமிக்கு. தேங்காய் எடுத்து நம்ம சாப்பிடலாம், ஆனால் சரட்டையோடு எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அது என்ன கதைன்னு எனக்கு சரியாக தெரியல, அப்படி சொல்லுவாங்க. கோயிலுக்கு வரவங்களாம் கண்டிப்பாக சாமி கும்பிட்டுட்டு இதில் ஒரு சரட்டை இல்லாத தேங்காவை கொஞ்சம் எடுத்து சாப்பிடுவாங்க. நாங்களும் அதே போல் சாப்பிட்டுட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ஏற்கனவே இந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய பேர். வழக்கம் போல் நாங்களும் தேங்காய் பறிக்க நல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் தேங்காவை வேனில் வச்சு சாப்பிட்லான்னு சொல்லி எங்கள் அண்ணி ஹேண்ட்பேக்கில் எடுத்து பெரிய பெரிய தேங்காவாக பார்சல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இவ்வளோ பெருசு என்னத்துக்குமா அப்படின்னா, போக போக போர் அடிக்கும்ல, சாப்பிட்டுட்டே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்தல சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எடுத்து சாப்பிட்டு கொஞ்சம் நேரம் வேடிக்கை பார்த்துட்டு விளாடிக்கிட்டு அப்படியே ஃபன் பண்ணிகிட்டு இருந்தோம். சரட்டை இல்லாத தேங்காவை எடுங்க, சரட்டையோடு எடுத்துகிட்டு போனால் சாமி பின்னாடியே வந்துட போகிறாருன்னு எல்லாம் கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. எவ்வளோ நேரம் தான் நாங்களும் தேங்காய் பறிக்கி தின்னுட்டே இருக்கிறது. வெயிட் பண்ணுறோம் வெயிட் பண்ணுறோம் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். அந்த ரெண்டாவது வேனு வரவே இல்லை. ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிவிட்டு அவங்களுக்கு கால் பண்ணி பார்த்தா இன்னும் வரல ரிலேட்டிவ்ஸ்லாம், அதனால தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம், என்ன எடுக்கல இன்னும் வண்டியை அப்படின்றாங்க எங்கள் வீட்டுக்காரங்க. 7 மணி மேலே ஆயிடுச்சு, அப்போயுமே வரல. ஏன்னா அந்த ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே வந்து நாகர்கோவில் பக்கத்துலேருந்து வர வேண்டியவங்க, அதனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அவங்களுக்கு. அது பஸ்ஸு கொஞ்சம் சுற்றி அங்கே ஏதோ ரோடு வேலை நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸு சுற்றி வரதா சொன்னாங்க. அதனால் அவங்க ரொம்ப லேட்டாக தான் வந்தாங்க. அதனால் நாங்கள் ரொம்ப நேரமாக தேங்காய் பறக்கி தின்னுட்டு அப்படியே சுற்றி சுற்றி வந்துட்டு அப்படியே இருந்தோம். அப்படியே கொஞ்சம் டைம் போயிடுச்சு. இதுதான் ரெண்டாவது வேன் வந்தது. அதில் தான் ஆடெல்லாம் பிடிச்சிட்டு வந்திருந்தாங்க. எங்கள் அத்தை ஆட்டை பிடிச்சி ஒரு இடத்துல கட்டி போட்டுடலாம், ஏன்னா வண்டிக்குள்ளேயே வச்சுருக்க முடியாதுல்ல. ஏன்னா இனி வெளியில் வந்தவங்க வண்டியில் வந்தவங்க எல்லாருமே சாப்பிடணும். அதுக்காண்டி ஒரு இடத்துல ஆட்டை கட்டி போட்டுட்டு அதுக்கப்புறமா சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மறுபடியும் போய் எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் கொடுக்கணும்ல. ஸோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கோயிலுக்கு கிளம்புவோம். ஏன்னா இங்கே இதே நம்மளே மாதிரி நிறைய பாருங்கள், நீங்கள் சுற்றி பார்த்தாலே தெரியும் ஏகப்பட்ட வேன் நிற்கும். எல்லாருமே இந்த மாதிரி தான் வெளியில் ஏதாவது இடத்துக்கு போகணும் அப்படின்னா இங்கே வந்து சாப்பிடுவாங்க. அவங்களும் நம்மளே மாதிரி தான் சாப்பாடெல்லாம் கொண்டு வந்து வர ரிலேட்டிவ்ஸ்க்கு சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஏன்னா போகிற இடத்துல எவ்வளோ நேரம் ஆகும் என்னென்னு தெரியாது, எல்லாருக்கும் ஹோட்டலில் போய் சாப்பிட முடியாதுல்ல. ஸோ அதனால் வரவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணிடுவாங்க. ஸோ வந்த ரிலேட்டிவ்ஸாக செகண்ட் வேனில் வந்தவங்க தான் இவங்க எல்லாமே. சாப்பாடெல்லாம் இது எங்கள் வீட்டுக்காரங்க எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. அதுக்கு தனியாக இடம், அங்கே தண்ணி வசதி எல்லாமே இருக்கும். ஸோ நம்ம போனோன்னா நல்லா ஃப்ரீயாகவே இருக்கும். இந்த சைடு வந்தீங்கன்னா இந்த சரட்டை பிள்ளையார் கோயிலுக்கு வந்துட்டு போங்க. நல்லா இடமும் அழகாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ரெஸ்ட் ரூம் இருக்கும், தண்ணி வசதி எல்லாமே இருக்கும், நல்லா அழகாக இருக்கும். பாப்பாவுக்கு குலதெய்வ கோயிலுக்கு மொட்டை போட போகும்போதும் இப்படி தான் வந்தோம். எல்லாமே இதே ப்ராசஸ் தான். அதே போல் அத்தான் பையனுக்கு மொட்டை அடிக்க போகும்போதும் இதே மாதிரி தான் பண்ணாங்க. ஸோ எல்லாமே இதே போல் தான் நடக்கும். ஸோ எல்லாம் வந்துட்டு இங்கே அதை ஸ்டே பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கிளம்புறது சாமி கும்பிட்டுட்டு. ஸோ ஏன்னா லாங் ட்ராவல், உடன்குடி வரைக்கும் வரணுன்னாலே 60 கிலோமீட்டர் மேலே. இது வந்து உடன்குடி பஜார். அவங்க இடத்துல இருந்து நம்ம உடன்குடி தாண்டி தான் கற்குவேல் அய்யனார் கோயில் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து இங்கே உடன்குடியில் தான் எப்பயுமே அவங்க மாலை பூ இந்த மாதிரி எல்லாமே சாமிக்கு வாங்குவாங்க. அதனால் எனக்கு உடன்குடியை பார்த்தது ஒரே ஹாப்பி ஆகி போச்சு. அதனால் குடு குடுன்னு இறங்கி நானும் ஓடிட்டேன். அந்த வேனில் இருக்கவங்ககிட்ட போய் தலையை காட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்தேன்னா ஆட்டுக்கு எல்லாம் இந்த வேர்க்கடலெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. அதை பார்த்ததும் பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. நம்ம ஆட்டுக்கும் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அது இன்னும் கொஞ்சம் நேரத்தில் குழம்பாயிரும். அதுக்கு முன்னாடி சாமிக்கு விட்டதுக்கு அப்புறமா அதெல்லாம் சமைச்சு சாப்பிட்டு தானே வருவோம். பாவம் அதுக்கு ஒரு கொலையை வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கெல்லாம் எல்லாம் இலதெல்லாம் எல்லாம் கொடுத்தாச்சு, ஒன்றும் வேண்டாம், வண்டிக்குள்ளேயே வச்சிருக்க முடியாதுல்ல, அதான் அந்த மரத்தில் கட்டி வச்சுட்டு மாலை வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் மாலை வாங்க போயிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க, அப்பா, அத்தான், அண்ணா எல்லாரும். சரி இந்த வேனில் எல்லார்ட்டையும் போயிட்டு தலையை காட்டிட்டு வருவோம், எதுக்கு லேட்டு என்னன்னு ஒரு நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோன்னா இவங்க எல்லாமே வந்து ரிலேட்டிவ்ஸ் வந்து கொஞ்சம் பேர் நாகர்கோயிலேருந்து வர வேண்டியவங்க, அண்ணி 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 பசங்க எல்லாருமே. அவங்களாம் வந்து நாகர்கோயிலில் வந்து ஏதோ ரோடு வேலை நடக்குதுன்னு சொல்லி சுற்றி கூட்டிகிட்டு வந்துட்டாங்களாம், அதனால தான் லேட்டுமா அப்படின்னாங்க. அப்படியா அப்படி சொல்லிட்டு சீக்கிரம் காலையிலேயே சீக்கிரமாக கிளம்பி வந்திருக்க வேண்டியதானே, இல்லைன்னா ராத்திரியே கிளம்பி வந்திருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு ஒரு அட்டண்டன்ஸை போட்டுட்டு அங்கேருந்து மறுபடியும் சரி பஜாரை ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துடுவோம், எவ்வளோ நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு பழையபடி பஜாருக்கே ஓடிட்டேன். ஏன்னா எனக்கு நேட்டிவ் வந்து உடன்குடி பக்கம் தான். ஸோ அதனால் உடன்குடி வந்து நமக்கு கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக இந்த சந்தைக்கு போகிறது. அப்புறம் நான் ஸ்கூல் உடன்குடியில் தான் படித்தேன். அப்போ படிக்கும்போது இப்போ ஸ்கூல் விட்ட உடனே உடன்குடி பஜாரில் வந்து தான் மினி பஸ் ஏறுறதுக்கு வருவோம். சைக்கிளில் தான் போவேன் ஸ்கூலுக்கு. அப்படியே இல்லைனாலும் பஸ்ஸில் வர்ற டைமில் மினி பஸ்ஸில் தான் போவேன். அதனால் சரி, அதனால் எனக்கு அது உடன்குடினா கொஞ்சம் சென்டிமெண்ட்டாக பிடிக்கும்ல, எவ்வளோ நாள் நம்ம பார்க்காம இருந்த இடம் எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இப்போ மாறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் அங்கெல்லாம் அப்படியே போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு அப்படியே நானும் போயிட்டு அப்படியே பார்த்துட்டு வந்தேன். ஒரு ரவுண்டு சுற்றி பார்த்துட்டு வந்தேன். சரி நமக்கு லொக்கேஷனுக்கும் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்து வச்சேன். ஏன்னா நமக்கு கார்ட்டூனுக்கும் தேவைப்படும்ல இந்த ரோடெல்லாம். ஸோ அதனால் சரி ஒரு வீடியோ எடுத்து வச்சுட்டு நமக்கு தேவையான நேரத்தில் ஸ்க்ரீன்ஷாட் போட்டு நமக்கு பேக்ரவுண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாமே அப்படி சொல்லிட்டு. ஏன்னா இந்த இடம்லாம் வந்து ஒவ்வொரு ஸ்டோரி இருக்கும், ஒவ்வொரு தெருவுக்கும் நமக்கு ஒரு ஸ்டோரி இருக்கும், இந்த ரோட்டுக்கு நமக்கு ஒரு ஸ்டோரி இருக்கும், இங்கெல்லாம் நம்ம வந்திருப்போம், அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி ஒரு சில இது இருக்கும்ல. ஸோ அதனால் அப்படியே போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறமா சாமிக்கு துணியை வந்து மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்களாம். அதனால் மறுபடியும் ஒரு துணி கடையில் போயிட்டு சாமிக்கு துணியெல்லாம் எடுத்துட்டு மறுபடியும் அங்கே உடன்குடியிலேருந்து நேராக கோயிலுக்கு அப்படியே கிளம்பிட்டோம். வீட்டில் வச்சு ஏதாவது எடுக்கணுமா எடுக்கணுமான்னு யோசிக்கும் போது ஒன்றுமே ஞாபகம் வரல. அறக்க பறக்க நேரம் ஆயிடுச்சு, சீக்கிரமாக போனால் தான் வெயிலுக்கு முன்னாடி கோயிலுக்கு போகலாம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புங்க கிளம்புங்கன்னு எல்லாம் வண்டிக்கு போங்கன்னு துரத்திட்டே இருந்ததில் சாமிக்கு ட்ரெஸ் எடுக்க மறந்தாச்சு கடைசியில். அதனால் அப்புறம் உடன்குடியில் ஞாபகம் வந்ததுனால அங்கேயே எடுத்துகிட்டு வந்துட்டோம்.
செகண்ட் வண்டியில் சின்ன ஆளுங்கள்லேருந்து பெரிய ஆளுங்க வரைக்கும் எல்லாருமே பயங்கரமாக டான்ஸ் பண்ணுற ஆளுங்க ஃபுல்லாக அந்த வேனில் மாட்டிக்கிட்டாங்க. இந்த வேனில் இருந்த குட்டீஸும் அங்கே ஓடிட்டாங்க. அங்கே நல்லா ஜாலியாக இருக்கும். அங்கே அண்ணா அக்கா எல்லாமே ஆடிட்டு வருவாங்க, நாங்கள் அங்கே போகிறோன்னு சொல்லிட்டு. அதனால் பழையபடி நம்ம பெரிய ஆளுங்களுக்கு அங்கே இடம் இருக்காதா, அங்கவே எல்லாம் பாதி பேர் நின்றுக்கிட்டு வந்தாலும் பரவாயில்ல, நாங்கள் அந்த வண்டிக்கு போகிறோன்னு ஓடிட்டாங்க. அதனால் நாங்கள் வந்த வண்டியில் சீட்டு ஃபுல்லாக எம்டியாக இருக்குது. உடனே நம்ம வண்டி மட்டும்தான் தூங்கிக்கிட்டு வருது. அந்த வண்டியில் எல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு வராங்க. யாராவது ஆடுங்கப்பான்னு கெஞ்ச வேண்டியதாக போச்சு. ஏன்னா எல்லாமே ஜோடி ஜோடியாக ஃபுல்லாக செட்டில் ஆயாச்சு. நீ ஆடு நான் ஆடு, எங்கள் வீட்டுக்கார் வந்தாதான் நான் ஆடுவேன் அப்படின்னு மாறி மாறி ஒரே பஞ்சாயத்தாக போயிட்டு இருந்துச்சு. ஏன்னா இவங்கெல்லாம் ஆடுவாங்க, எங்கள் அண்ணி அண்ணா எங்கள் அண்ணிலாம் ஆடுவாங்க. ஆனால் எல்லாருமே ஆடுறதுக்கு யாராவது ஒருத்தர் போனால் கம்பெனி கொடுத்தா தானே ஆடுவாங்க. அதனால ஆட மாட்டேன் ஆட மாட்டேன்னு எல்லாம் ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அண்ணா பழைய பாட்டாக போடு, நானும் என் பொண்டாட்டியும் ஆடுறேன்னாவ கடைசியில் பழைய பாட்டு போட்டால் நாங்கள் உட்கார்ந்து ஆடுறோம், வீடியோ எடுக்கக்கூடாதுன்னாங்க. இப்படி ஒவ்வொருத்தராக ஒவ்வொன்றா சொல்லிகிட்டு இருக்கவும் எங்கள் வீட்டுக்காரங்க இரு நான் வந்து ஆடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க ஒரு பக்கம். எப்பயுமே இந்த மாதிரி வேன் பிடிச்சி போகும்போது ஃபுல்லாகவே ஆடிட்டு பாடிட்டு பெரியவங்க சின்னவங்கன்னெலாம் கிடையாது, எல்லாருமே பயங்கரமாக ஆடுவாங்க. இதுலலாம் எங்கள் மாமியார்லாம் வந்திருந்தாங்கன்னா அவங்க இன்னுமே நல்லா ஆடுவாங்க. நான் கூட ஆட மாட்டேன், எங்கள் மாமியார் சூப்பராக ஆடுவாங்க. அவங்க அந்த வேனில் மாட்டிக்கிட்டாங்க, அதனால் இங்கே வரல. அவங்களும் வந்திருந்தா அவங்களாம் சூப்பராக ஆடுவாங்க, வீடியோ எடுத்துருக்கலாம் எங்கள் மாமியாரை. எங்கள் மாமியார் சூப்பராக ஆடுவாங்க. நான்லாம் ஒன்றுமே ஆட மாட்டேன், நான் சும்மா ஆடியன்ஸாக இருந்து எப்பயுமே கை தான் தட்டுவேன். மற்றபடி ஜாலியாக இருக்கும். இந்த தடவை வரும்போது ஆளுங்க சரியில்லாமல் போச்சு. நம்ம கூட வந்தவங்க நம்ம வரும்போது ரிட்டன் வரும்போது அந்த வேனில் போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் அண்ணியும் ரிட்டன் வரும்போது அந்த வேனில் போயிட்டு அங்கேருந்து நல்லா ஜாலியாக வந்தோம். ஏன்னா அங்கேருந்து பாதி பேர் இங்கே அனுப்பி விட்டுட்டோம், ஓடுங்கன்னு பெரிய ஆளுங்க ஆட மாட்டேன்னு சொல்கிறவங்களெல்லாம் இங்கே அனுப்பிட்டு நாங்கள் அங்கே போயிட்டோம். இந்த மாதிரி தான் மக்களே ஃபன்னாக போயிட்டு இருந்துச்சு, நல்லா ஜாலியாக இருந்து. கோயிலில் என்ன நடந்ததுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் மக்களே. Thank you.